வணக்கம், நான் Vijaya Shanthi Elango. இன்னைக்கு ஆதி அழகு தமிழ்ல நம்ம பார்க்க போறது ஒரு பழமொழி. பழமொழிகள் வந்து நம்ம முன்னோர்கள் அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை சின்ன சின்ன சொற்றொடர்கள்ல நமக்கு நறுக்கு தெரிச்சாப்புல அழகா சொல்லி வச்சாங்க. அதுதான் பழமொழிகள். அது அப்பப்ப வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கும்போதும் இடையிடையே அதை பயன்படுத்துவாங்க. அதை நாசூக்கா தான் சொல்லுவாங்க. அதாவது நேரடி பொருள் படாது. சிலது தான் நேரடியாக பொருள் படும், சிலது வந்து மறைமுகமாக பொருள் தரும். அதை மறைமுகமாக தான் புரிஞ்சுக்கிட முடியும். அதனால சில பழமொழிகள் அதை மருவி என்ன ஆகும்னா அது மாற்றமடைந்து வேற மாதிரி பொருள் கொள்ளும். சில பழமொழிகள் அப்படி மாறாமலே இருக்கும். மருவின பழமொழியும் உண்டு, மறுவாத பழமொழிகளும் உண்டு. நம்மளோட ஆதி அழகு தமிழ்ல நிறைய இதுவரை நிறைய பழமொழிகள் வந்து பதிவிட்டிருக்கோம். இன்னைக்கு இந்த பழமொழியை பற்றி பார்ப்போம். அழுத பிள்ளை சிரிச்சுச்சான், கழுத பாலை குடிச்சுச்சான். அதாவது இந்த பழமொழி இன்றளவும் நம்ம கிராமங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி. எப்படின்னா, கிராமங்களில் சின்ன குழந்தைகள்லாம் எப்பமாவது அழுதுன்னா, சில குழந்தைகள் அழுகும், அழுதுகிட்டே இருந்துன்னா அதை வந்து கேலியா கிண்டலா சிரி இது பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அழுத பிள்ளை சிரிச்சு அழுத பிள்ளை சிரிச்சுச்சான், கழுத பாலை குடிச்சுச்சான்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பிள்ளைங்க என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைங்க சிரிச்சிரும் சில நேரம். அந்த நேரம் இதை பயன்படுத்துவாங்க. ஆனால் இதுக்கு பொருள் தெரியாது. நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது கூட நிறைய குழந்தைகள் அழும் பொழுது அந்த குழந்தைகள்கிட்ட இந்த பழமொழி சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் சிரிக்கும். ஆனால் ஏன் அந்த பழமொழி சொல்கிறாங்க? கழுத பாலை குடிக்குமானா கழுத பால் குடிக்கிற பழக்கம் கிடையாது. அப்போ கிராமத்தில் மாட்டுல இருந்து தான் பால் கறந்து தருவாங்களே ஒழிய கழுத பால் குடிக்கிற பழக்கமே கிடையாது. அதனால அது கொஞ்சம் வியப்பாக இருக்கும். ஆனால் இதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்ப்போம். கழுத பாலுங்கிறது வந்து சிறந்த மருத்துவ குணம் உடைய ஒரு பால். அது வந்து நமக்கு ரொம்ப குடி பழக்கம் இல்லாததுனால அதை வந்து நம்ம அதோட மருத்துவ குணம் தெரியாது. அதாவது ஒரு மருத்துவ நூலில் ஒரு வைத்தியர் வந்து எப்படி எழுதியிருக்காங்க என்னன்னா, அதாவது இந்த இந்த கழுதப்பால் எதெல்லாம் நீக்கும்னா, அதாவது சொறி, சிரங்கு, கரப்பான், வாத நோய்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை உள்ளது. இனி குழந்தைகளுக்கு நாள்பட்ட கபம் இருந்தாலும் அதையும் என்ன செய்யணும்னா அதையும் போக்கக்கூடியது. அதுக்கப்புறம் அதாவது சித்தப்பிரமை பிடித்தவங்களுக்கு கூட கழுதப்பால் சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அந்த கழுதப்பால் என்ன செய்வாங்கன்னா, பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு நாற்பத்தோரு நாள், சின்ன உடனே கொடுக்க மாட்டாங்க, நாற்பத்தோரு நாள் கழிந்த பிறகு வந்து சிலர் வாங்கி கொடுப்பாங்க. அதாவது எங்க கிராமத்துல கூட திடீர்னு ஒரு சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு முந்தி பார்த்தோம். திடீர்னு பார்த்தா ஒரு அதாவது ஒரு மணி அடிக்கிற ஒரு மணி அடிக்கிற ஓசை தொடர்ந்து கேட்டுட்டே இருந்து என்னன்னு பார்த்தா ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒரு கழுதையும் அதோட குட்டியவும் சேர்த்தே இது பண்ணிட்டு கழுதப்பால் கழுதப்பால்னு சொல்லி வியாபாரம் அந்த தெரு முழுக்க போனாங்க. இங்க இந்த தெருல இருந்து அந்த தெரு, அப்புறம் அடுத்த தெரு, பக்கத்து தெரு, எல்லாம் அடுத்த அடுத்த ஊர் அப்படி சுத்தி சுத்தி வந்தாங்க. என்னடா கழுதைப்பால் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நமக்கு பழக்கம் இல்லாதனால தான் அதை வித்தியாசமா பார்க்க வேண்டியது. அப்ப பார்க்கும்போது வெளியே போய் அதை எட்டி பார்க்கும் பொழுது எங்க பக்கத்து வீட்டுல வந்து அந்த பால் வந்து கொஞ்சம் கொண்டு போய் ஒரு சின்ன சொம்பு கொண்டு போய் வாங்கினாங்க. அப்பதான் பார்த்தோம் என்னன்னா அந்த வீட்டுல சின்ன குழந்தை பிறந்திருந்து பிறந்து கொஞ்ச நாள் ஆயிருந்து, அதனால அந்த குழந்தை கொடுக்கறக்காக வாங்கியிருக்காங்க. ஆனா கழுதை பால் பயங்கரமான விலை, மாட்டுப்பால் மாதிரி இல்லை, பசுமாட்டு பால் மாதிரி கிடையாது. அதோட ப அதாவது மருத்துவ சக்தி நிறைஞ்சதுனால, அது மருத்துவ குணம் நிறைய இருக்கிறதுனால கழுதைப்பால் வந்து ஒரு சின்ன சங்கு கூட ஐம்பது ரூபாய் விலை அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படிப்பட்ட கழுதைப்பாலை வந்து வாங்கி நிறைய பேர் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து எப்படின்னா பிறந்த குழந்தைகளுக்கு, அதாவது சில குழந்தைகளுக்கு கை உள்ளங்கை உள்ளங்கால் எல்லாம் நீலம் நீல நிறத்துல இருக்கும். அது என்னன்னா இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து குளிர்னால கூட குழந்தைகளுக்கு அப்படி இருக்கணும், காலையும் கையும் தேய்ச்சி விட்டு அந்த சுவல் இந்த இது சாக்ஸ் எல்லாம் போட்டு விடுவாங்க, கையுறை காலுறை எல்லாம் போட்டு அப்படி விடுவாங்க. ஆனா அந்த பழங்காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா அப்படி அந்த நீலம் பூத்துலாம் இருந்துன்னா அதுக்கு வந்து அதை செவ்வாப்பு நோயின்னு சொல்லுவாங்க. செவ்வாப்பு நோய்க்கு வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த கழுதைப்பாலை வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க வைத்தியர்கள்லாம் அந்த காலத்துல, பழங்காலத்துல. பழங்காலத்துல இந்த இப்போ உள்ள மருத்துவ வசதி கிடையாது, அதனால கழுதைப்பாலை வாங்கி கொடுங்க சரியாயிரும் சொல்லுவாங்க. சொன்னபடியே அந்த செவ்வாப்பு இருக்கிற குழந்தைகள் வந்து அடிக்கடி அழுதுகிட்டே இருக்கும். சும்மா அழும், சாயந்தரம் நேரம் ஆனால் அழும், க பால் அதாவது பசி இல்லாட்டி கூட பால் குடித்த பிறகு கூட அழுது கொண்டே இருக்கும். அப்போ என்ன செய்யன்னு தெரியாது. அப்போதான் அந்த மருத்துவர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி இந்த கழுதைப்பாலை வாங்கி கொடுப்பாங்க. கொடுத்ததும் அந்த குழந்தை என்ன செய்யும், அழுத குழந்தை அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிருமா. அதனாலதான் இந்த பழமொழியை சொல்றாங்க. அதாவது அழுத பிள்ளை சிரிச்சுச்சான், கழுத பாலை குடிச்சுச்சான்னு சொல்லி. இன்னைக்கு இந்த பழமொழிக்கான உண்மையான விளக்கத்தை நம்ம தெரிந்து கொண்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.